ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை யோவான் 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். என் நாமத்தினாலே எதை கேட்டாலும் நான் அதை தருவேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிற ஒரு காரியம், என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று அவர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். எனவே கேட்கிற காரியங்களை தேவன் அருளி செய்கிறார். எவ்வாறு கேட்க வேண்டும்? முதலில் ஜெபத்தின் மூலமாக கேட்க வேண்டும். ஜெபம் தேவனுடைய சமூகத்திலே வேதம் சொல்லுகிறது, சோர்ந்து போகாமல் இடைவிடாமல் எப்பொழுதும் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லப்படுகிறது. ஒரு காரியத்துக்காக நீங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஒரு மிகப்பெரிய தேவ மனிதர் ஜார்ஜ் முல்லர், இவர் தன்னுடைய நண்பர்கள் 5 பேர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி தன் வாழ்க்கையிலே ஜெபித்து கொண்டே இருந்தார். வெகு நாட்களாக அவர்களுடைய நண்பர்கள் ரட்சிக்கப்படவே இல்லை. கிட்டத்தட்ட 25 ஆண்டுகள் கழித்து 3 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். இன்னும் 2 நண்பர்கள் ரட்சிக்கப்படவே இல்லை. ஆனால் இவர் தொடர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிறார். அவர் மரண தருவாயில் இருக்கும்போது ஒரு நண்பர் ரட்சிக்கப்படுகிறார். இப்போ மரித்து விட்டார், ஒரு நண்பர் ரட்சிக்கப்படவே இல்லை. ஆனால் ஜார்ஜ் முல்லருடைய மரணத்துக்கு பின் அந்த நண்பரும் ரட்சிக்கப்பட்டு விட்டார். அருமையானவர்களே, ஜெபம் என்றைக்குமே வீண் போகாது. தொடர்ந்து நீங்கள் ஜெபித்து கொண்டே இருங்கள். நிச்சயமாய் தேவன் உங்களுடைய ஜெபத்தை கேட்கிறவர் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். ஜெபத்தை கேட்பார். எனவேதான் இங்கே சொல்லப்படுகிறது, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை செய்வேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். எனவே முதல் காரியம் ஜெபத்திலே கேட்க வேண்டும். இரண்டாவது, நாம் எவ்வாறு கேட்டால் தருவார் என்று சொன்னால், விசுவாசத்தோடு கேட்க வேண்டும். ஜெபத்திலே கேட்க வேண்டும், விசுவாசத்தோடு நாம் கேட்க வேண்டும். என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்கின்ற விசுவாசம் நமக்கு இருக்க வேண்டும். அவரால் எல்லாம் கூடும் என்கின்ற அந்த விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் என்று சொன்னால் தேவன் நமக்கு நன்மை செய்வார், நம்முடைய ஜெபங்களை கேட்பார். எனவே விசுவாசத்தோடு கேட்கிறவர்களாக இருக்க வேண்டும்.
கடுகளவு விசுவாசம் இருந்தாலும் இந்த மலையை பார்த்து பெயர்ந்து போ என்று சொன்னால் அது பெயர்ந்து சமுத்திரத்திலே போய் விழும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. எனவே நம்முடைய விசுவாசம் என்பது அசைக்க முடியாத விசுவாசமாக இருக்க வேண்டும். தாவீதுடைய விசுவாசம் எல்லாம் அப்படித்தான் இருந்தது. கர்த்தர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி அவர் அசைக்க முடியாத ஒரு விசுவாசம் வைத்திருந்தார். எனவே உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் என் தேவன் எனக்காக எல்லாவற்றையும் செய்வார், என் தேவன் எனக்காக அவர் எல்லாவற்றையும் செய்வார் என்று சொல்லி விசுவாசிப்பீர்கள் என்று சொன்னால் தேவன் உங்களுக்கு நன்மை செய்வார். எனவே முதலாவது ஜெபத்திலே நாம் கேட்க வேண்டும். ஜெபம் நம்முடைய வாழ்க்கையிலே அவசியமானது. இரண்டாவது விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையிலே அவசியமானது. மூன்றாவது விருப்பம், அவருடைய சித்தத்தின்படி கேட்க வேண்டும். தேவனுடைய சித்தத்தின்படி கேட்க, நம்முடைய சுயம் அல்ல, நம்முடைய சுய சித்தத்தின்படி அல்ல, தேவனுடைய சித்தத்தின்படி நாம் கேட்கும்போது தேவன் நமக்கு அருளி செய்கிறார். அருமையானவர்களே, மூன்று காரியங்கள். ஒன்று, நாம் ஜெபத்திலே தேவனிடத்திலே கேட்க வேண்டும். ரெண்டு, விசுவாசத்தோடு தேவனிடத்திலே கேட்க வேண்டும். மூன்றாவது, அவருடைய சித்தத்தின்படி நாம் கேட்க வேண்டும். அப்பொழுது நாம் கேட்கிறவைகளை தேவன் தந்தருளுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.